Hi friends, welcome to my channel. இப்போ மகிதர்ஷினியோட பிறந்தநாள் ஆல்பத்தை பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, பாப்பா எவ்வளோ அழகாக இருக்காண்டு. பிறந்த நாளுக்கு எடுத்த ஆல்பம். இந்த இது என் பிறந்த நாளுக்கு வெட்டின கேக்கு.
அம்மா
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கான்னு. பாருங்க பாப்பா எவ்வளோ அழகாக இருக்கான்னு. இதே பாப்பாவோட ஐயா, இது அவங்க அப்பத்தா, எங்கள் அத்தையோட தங்கச்சி அவங்க. பாருங்க பாப்பா ஆத்தாடி இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே அடம் பிடிச்சிட்டா.
அம்மா விஸ்வா
இது எங்கள் அக்கா, இது என் மயன்.
விஸ்வா
இதுதான் மகிதர்ஷினியோட சித்தப்பா, எங்கள் அக்கா வீட்டுக்கார், எங்கள் மச்சான்.
அப்பா
இது என் தங்கச்சி. சும்மாவே இங்கே வருங்க. என் மயனை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கான்னு. என் மயனோட ஆல்பம் இருக்குது, அதையும் காட்டுறேன். இதே மகிதர்ஷினியோட அத்தை. இந்த இவங்க தான் எங்கள் அத்தை, இவங்க தான் எங்கள் அத்தை.
அப்பத்தா அம்மா அப்பத்தா
ம் ம்
அம்மா
இது எங்கள் அத்தையோட அம்மா, எங்கள் மச்சான், எங்கள் அக்கா, என் மயன் எல்லாரும்.
அம்மா
இது என் ரெண்டாவது மக, அக்காவோட மக.
பாட்டு போடுமா?
இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் அடம்பிடிச்சி எல்லாத்தையும் போடணும்னு சொல்லி இந்த பூவை கூட வச்சு விடலை, அது பூரா எடுத்துட்டான்.
அம்மா பாடு கொடுக்குது.
இங்கே இருங்க.
அம்மா விஸ்வா
ம் இது எங்கள் இன்னொரு அத்தை.
அம்மா ஐவா ஐவாவில
ம் இது எங்கள் அத்தாச்சியோட வீட்டுக்காரவங்க. இவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க. இது எங்கள் பாட்டி, எங்கள் அப்பத்தா. இது எங்கள் அம்மா. உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எங்கள் அம்மா.
ஆச்சி.
ம்
அம்மா ஆச்சி.
ஆமாம், ஆச்சி. அவளுக்கு ஃபோட்டோ எடுக்க போய் நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இவங்க மச்சானும் மச்சானும் கை கொடுத்துக்கிட்டு இருக்காருவங்க. இந்த ரெண்டு பாட்டியும் ஃபோட்டோவில் இருக்காங்க. இது எங்கள் அக்கா வீடு. இந்தா என் மகன்.
பா then.
பாருங்க எவ்வளோ அழகாக ஓடி விளாண்டுட்டு இருந்திருக்கானு. செம்ம ஜாலியாக இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.